வணக்கம். இது Thadam News இன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷ்யா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய கனமழை. தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை வழங்குவேன், ஜனாதிபதி அனுர அறிவிப்பு. டொலரின் பெறுமதியில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். நன்னடத்தை மையங்களில் குழந்தைகள் எண்ணிக்கையில் வீழ்ச்சி. இரண்டாயிரம் ரூபாவாக உயர்ந்த தேசிக்காய், நுகர்வோர் கவலை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
அடுத்த சில நாட்களில் நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான சாதகமான வளிமண்டலவியல் நிலைமை உருவாகியுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலை நாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை வழங்குவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். ஜப்பானில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றுகையில் தமிழ் மக்கள் நீண்டகாலம் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது வட மாகாணத்தில் தேவைக்கு அதிகமாக உள்ள ராணுவத்தை குறைக்கப் போவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எனினும் தென்னிலங்கையில் உள்ள சில அரசியல்வாதிகள் இன்னும் இனவாதத்தை தூண்டும் வகையில் செயல்பட்டு வருவதாகவும் அதற்கு ஒருபோதும் தனது அரசாங்கம் இடமளிக்க மாட்டாது. அது மட்டுமின்றி தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை வழங்குவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்கா சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பின்னர் ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜப்பானுக்கான விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். ஜப்பான் சென்ற அவர் ஜப்பானின் பேரரசர் நருஹிட்டோ உள்ளிட்ட முக்கிய தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியமை குறிப்பிடத்தக்கது. இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று தொன்னூற்றி எட்டு தசம் எழுபத்தி ஏழு ஆகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று ஆறு தசம் இருபத்தி ஏழு ஆகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது தசம் முப்பத்தி ஐந்து ஆகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று அறுபது தசம் எண்பத்தி ஒன்பது ஆகவும் பதிவாகியுள்ளது. கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று பன்னிரண்டு தசம் தொன்னூற்று ஒன்பதாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று இருபது தசம் எண்பத்தி எட்டு ஆகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நூற்று தொன்னூற்று ஐந்து தசம் ஐம்பத்து நான்காகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று நான்கு தசம் எண்பத்தி ஒன்று ஆகவும் பதிவாகியுள்ளது. சிங்கப்பூர் டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று முப்பது தசம் இருபத்தி ஏழு ஆகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று முப்பத்தி ஒன்பது தசம் ஐம்பத்தி ஒன்பது ஆகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது நன்னடத்தை மையங்களில் வைக்கப்படும் குழந்தைகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளதாக நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் திணைக்களத்தின் உதவி ஆணையாளர் நொரிகா தர்ஷினி பெரேரா இதனை தெரிவித்துள்ளார். முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது நன்னடத்தை மையங்களில் வைக்கப்படும் குழந்தைகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. தற்போது சுமார் ஒன்பதாயிரம் குழந்தைகள் நன்னடத்தை மையங்களில் உள்ளனர் என அவர் கூறினார். நன்னடத்தை மையங்களில் பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பான முறைப்பாடுகள் குறித்து கேட்கப்பட்ட போது தேசிய திணைக்களமாக எங்களுக்கு முறைப்பாடு கிடைத்தால் அதை விசாரிக்கும் திறன் உள்ளது என பதிலளித்தார். மேலும் மேற்கு மாகாணத்தில் அதிக எண்ணிக்கையிலான சிறுவர் அபிவிருத்தி மையங்கள் உள்ளன. எனவே பெரும்பாலான குழந்தைகள் மேற்கு மாகாணத்தில் உள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூர் சந்தையில் ஒரு கிலோகிராம் எலுமிச்சையின் சில்லறை விலை ஆயிரத்து எண்ணூறு முதல் இரண்டாயிரம் ரூபாவாக உயர்ந்துள்ளதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். தற்போது தேசிக்காய் அறுவடை மிக குறைந்த அளவிலே அறுவடை செய்யப்படுவதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனாலேயே சந்தையில் தேவையை பூர்த்தி செய்ய விநியோகம் இல்லாததால் குறித்த விலையில் விநியோகிக்கப்படுவதாக சில்லறை வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆகக்கூடிய அளவில் தேசிக்காய் விற்பனை செய்யப்படுவதற்கு காரணம் அறுவடை இல்லாமையே என்று மொத்த வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.